வணக்கம் நண்பர்களே. ஜனவரி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை 2026 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய பாருங்க, இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிறதுக்கு ஒரு வழியும் இல்லை எதிர்கட்சிகளுக்கு. ஏதாவது ஒரு சின்ன சின்ன சில்லறத்தனமான விடயத்தை தூக்கி கொண்டு வந்து வச்சு அரசியல் செய்யலாம் என்று தான் யோசிக்கணும். இன்றைக்கு ஒரு கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கு இந்த அரசாங்கம். ஒரு நவீன உலகத்துல ஒரு காலத்துக்கு காலம் இந்த கல்வி சீர்திருத்தங்கள் எல்லாம் மாறும். ஒரு இன்றைக்கு நான் போட்டிருக்கிற உடுப்பு நாளைக்கு வேற மாதிரியான ஒரு நாகரிகத்தை கொண்டு வரும் என்று சொல்லி போட்டு அது ஒரு வேறு மாடலுக்கு மாறுறது இருக்குது. கல்வியிலே அந்த காலத்தில் இருந்த பழமை வாய்ந்த கல்வி முறைமையை தூக்கி அங்கால போட்டு போட்டு புதிய புதிய நவீன கல்வியை கொண்டு வர்றதுதான் நேற்று மக்களுக்கு நல்லது, வளர்ச்சி பாதைக்கு நல்லது. உலக நாடுகளிலே என்னென்னத்தை பின்பற்றினோம், எப்படி எப்படியான கல்வி முறைமைகள் பின்பற்றப்படுகிறது என்று பார்த்து அதுக்கு ஒவ்வக்கூடியதாக. ஏனென்றால் இங்கே இருந்து ஒரு மாணவன் படிச்சு போட்டு வெளிநாடுல போய் தொடர போறார், கல்வியை தொடர போறார் என்றால் கிட்டத்தட்ட இங்கே வெளிநாடுகளில் உள்ள கல்வியை ஒத்ததாக இங்கே இருந்தால் தானே அவர் போய் அதை தொடர வசதியா இருக்கும். அதை விட்டு போட்டு வேற மாதிரியான ஒரு கல்வி முறையில படிச்சு போட்டு போய் அங்க போய் தொடர முடியாத ஒரு சிக்கல் எல்லாம் கொண்டு வர வேண்டியபடியால் இந்த அரசாங்கம் ஒரு புதிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்குது. ஹரிணிஅமரசூரிய ஒரு கல்வியாளராக இருக்கிறபடியாலும் அந்த மந்திரி சபையில் உள்ளாக்களோட ஆலோசனை செய்து ஒரு நல்ல கல்வி ஒரு சீர்திருத்த முறையை கொண்டு வந்ததை பொறுத்து கொள்ள முடியல இந்த எதிர்கட்சிகளுக்கு. என்னத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்று இருந்தவ அதுல பார்த்திருக்கணும் என்னென்றால் இந்த பழைய முறைமைகளை விட்டு போட்டு ஒரு நவீன ஒரு கல்வி முறைமைகளை கொண்டு வந்ததை பார்க்கல அங்கு கொஞ்சம் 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 மட்டுமட்டாக இந்த புத்த சாசனத்தையும் பழைய பழைய அந்த புத்த நாகரிகங்களையும் கொஞ்சம் அதுல சுட்டி காட்டாமலுக்கு இந்த கல்வி முறைமை இருக்குதுன்றோன்ன உடனடியாக ஒரு போர்க்கொடியை தூக்கி கொண்டு இன்றைக்கு சத்தியாகிரகம், உண்ணாவிரதம், போராட்டம் என்று சொல்லி வழிகிட்டு இருக்கணும். ஒரு பக்கத்தால் சொல்லினோம் ஹரிணிஅமரசூரிய அவர்கள் உடனடியாக கல்வி அமைச்சு பதவியிலிருந்து விலக போனோம், அவ பிரதமர் பதவியில இருந்தும் விலக போனோம் என்று சொல்லி ஒரு போராட்டத்தை தொடங்கி இந்த எதிர்கட்சிகள் செய்து கொண்டிருக்குது. பின்னணியில் யார் என்று கேட்டால் எதிர்கட்சியில் உள்ள அத்தனை பேரும் பின்னுக்கு நிற்கணும். தேர்தல் என்று வரும் பொழுது தனித்தனியே நின்று போட்டியிட்டாலும் இன்றைக்கு ஒரு அரசாங்கத்தை எதிர்க்கிற மாதிரியான ஒரு போராட்டத்தை கொண்டு வருகிற ஒரு ஆள் கொண்டு வராருன்றோன்னா பின்னுக்கு எல்லோரும் ஒத்துழைக்கிற ஆட்களாகத்தான் இருக்கணும். அது ரணில் விக்ரமசிங்காவா இருக்கலாம், மஹிந்த ராஜபக்ச, நாமல்ராஜபக்ஷ, மற்றது அத்தனை எதிர்கட்சிகளும் இந்த போராட்டக்காரர்களுக்கு உடந்தையாக இருந்து கொண்டு ஹரிணிஅமரசூரிய அவர்கள் பதவி விலக வேணும் என்றதில் விவரம் வேறு வேறு எண்ணப்பாடு நிலைப்பாடு இல்லாமலுக்கு ஒரே நிலைப்பாட்டோட இருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கிறது. இன்றைய பாருங்க, எங்கே என்றாலும் ஒரு புத்தர் சிலையை கொண்டு வந்து அல்லது புத்த மதத்தை வச்சுதான் இந்த நாட்டில ஒரு அரசியல் செய்யக்கூடியதா இருக்கிறது. ஒரு போராட்டம் நடத்தினாலும் சரி, ஒரு அடுத்த கட்ட ஒரு நிகழ்வு ஒன்றை கொண்டு போறதா இருந்தாலும் சரி, அது புத்தர் சிலையில தான் தொடங்குது. திருவண்ணாமலையிலேயாக இருக்கட்டும், அது தையிட்டியிலே இருக்கட்டுக்கு, அல்ல எங்கேயா இருந்தாலும் ஒரு புத்தரை முன்னிறுத்தி தான் ஒரு அரசியல் செய்யக்கூடியதாக இருக்குது. ஏனென்றால் வேறு அரசியல் செய்கிறதுக்கு ஒரு வறிய நிலையில தான் இருக்கணும். கருத்தியல் ரீதியாகவோ அல்லது ஒரு செயற்பாட்டு ரீதியாகவோ அரசியல் செய்கிறதுக்கு அவர்களிடம் ஒரு ஒன்றும் இல்லை. அப்ப இது உள்ளதே ஆக இருக்கிறது என்னன்னு சொன்னால், இந்த மக்களை தூண்டிவிடக்கூடியதும் பழமை வாய்ந்த கிராமத்து மக்களை சென்றடையக்கூடியதுமான புத்த பெருமானும் புத்த சாசனமும் மகாவம்சமும் இப்படி இப்படி அந்த பழமையை தூண்டிவிட்டு பழமைவாதத்திலேயே ஊறி போன முஸ்லீம் நாடுகள், ஈரான் இருக்குது, மற்ற பாகிஸ்தான், மற்ற அப்படி அப்படியான அந்த முஸ்லீம் நாடுகள் கூடுதலாக ஒரு பழமவாதத்தை பின்பற்றி கொண்டு போற நாடுகளாகத்தான் இருக்கும். அவர்கள் எடுத்து வைக்கிறதெல்லாம் இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல எல்லாம் அங்கு அப்படியான ஒரு நிலையை தான் கொண்டு வருவிடும். ஒரு பொம்பளை பிள்ளைகள் படிக்கக்கூடாது, அவர்கள் வீட்டுக்குள்ளால வலிக்கிடக்கூடாது, மொட்டாக்கு போடணும், மூடி மூடி மறைச்சு கொண்டு போகணும் என்று சொல்லி ஒரு முடிவில் வார மாதிரி அதுக்குள்ள பின்னணியில் இருக்கிற என்ன இருக்கும் என்றால் மதம் தான் இருக்கும், மற்றது பெண் அடிமையும் இருக்கும், ஆணாதிக்கம் பெண் அடிமையும் அதுக்கு இருந்து கொண்டிருக்கும். அதே போல இங்க வந்து புத்தரையும் புத்த பெருமானையும் புத்த சாசனத்தையும் மகாவம்சத்தையும் கொண்டு வந்து முன்னுக்கு வச்சு அரசியல் செய்து இந்த தமிழர்களை ஒடுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை, தமிழர்களை ஒடுக்கணும் அல்லது தமிழர்களை இங்கே இல்லாமல் பண்ண வேணும் என்று சொல்லித்தான் மக்கள் மத்தியிலே அப்படி ஒரு எண்ணம் இல்லாவிட்டாலும் இந்த அரசியல்வாதிகள் அதே எண்ணத்தை கொண்டு வந்து வச்சுதான் இன்றைக்கு அரசியல் செய்யலாம் என்ற நம்பிக்கையில இருக்கணும். அதுலதான் இன்றைக்கு அரசியல் வங்குரோத்தில் இருக்கிற விமல்வீரவன்ச இன்றைக்கு ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை அறிவிக்கிறார். அதை அவர் ஒரு உண்ணாவிரத போராட்டமாக அறிவிக்கலாம் தானே. ஒரு உணர்வு மயமான ஒரு நேர்மையானவராக அவர் அந்த புத்த சாசனத்தையும் புத்த மதத்தையும் பின்னுக்கு தள்ளக்கூடாது, அதுல வென்றெடுக்க வேணும் என்று எண்ணுறவராக இருந்தால் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சு போட்டு சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் என்று அறிவிச்சு போட்டு இருக்கலாம் தானே. அப்படி இருக்க இல்லை. ஏனென்றால் உண்ணாவிரத போராட்டம் என்று அறிவித்தால் ஒரு நாள், 2 நாள், 3 நாட்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு பிறகு பசிக்கும், மக்களினுடைய கூட்டமும் குறைஞ்சு போயிடும். அப்ப தான் அந்த உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்ச ஒருவர் கடைசியில விட்டுட்டு போக வேண்டி அந்த தோல்வியை தழுவ வேண்டி வரும் அல்லது பின்வாங்க வேண்டி வரும். இது முடியாதுன்றோன்னு சாப்பிட்டு போட்டு இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு போராட்டம் பேரொன்று இருக்குதானே. இந்தியாவிலிருந்து வந்த அகிம்சை என்று சொல்லி மகாத்மா காந்தி அவர்களுடைய அகிம்சை போராட்டம் என்று சொல்லி ஒன்று இருக்குதானே. அது வந்து ஒரு சத்தியாகிரக போராட்டம் என்ற மாதிரி ஒரு ஏமாத்து தான் அதுவும். அப்படியான ஒரு போராட்டம் இருக்குது. அந்த போராட்டம் மாதிரி ஒன்றை கொண்டு வருவோம் என்று சொல்லி ஒரு படம் காட்டுற மாதிரியான ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். இதை மக்கள் மத்தியில சொல்லப்படும் என்னன்னு சொன்னால், இங்க பாருங்க சொல்லி 4 பேர், 5 பேர், 10 பேர், 100 பேர் என்று கூட்டி காட்டைகளை அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கும். மற்றது இந்த பாமர மக்களாக இருக்கிறவர்கள், கிராமத்தில் இருக்கிறவர்கள் நினைப்பினும் இந்த அரசாங்கம் வந்து புத்த சாசனத்தையும் புத்த மதத்தையும் மழுங்கடிக்கிற மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்குது போல இருக்குது.
பாடத்திட்டத்திலிருந்து புத்த மத சம்பந்தமான விடயங்களை வெளியேற்றிட்டது போல இருக்குது. அதை தெரிஞ்சு போட்டு தானே இந்த நிறைய அறிஞர்கள் மந்திரிகளாக இருந்தவர்கள் இன்றைக்கு போராட்டத்தில் வெளிக்கிட்டு இருக்கணும் என்றால் இன்னமும் நடந்துட்டுது என்று சொல்லி மக்களும் ஒரு நம்புறதுக்கு இடம் இருக்குது. அப்படியான ஒரு வேலை திட்டத்தை தான் இன்றைக்கு இந்த எதிர்கட்சிகள் செய்து கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. இதை தேடி திரும்பி பார்த்தால் அங்கே அப்படி ஒன்றும் இல்லை. ஒரு நவீன கல்வி தகமையை மக்கள் பெறவேணுமென்றதுக்காக ஒரு கல்வி சீர்திருத்தம் ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கும் நிறைய ஆலோசனைகளுக்கு பிறகும் நிறைய கல்விமான்களையும் வச்சு கொண்டு தான் செய்திருப்பினோம். அதே நேரத்தில் இந்த நாட்டுக்கண்டு சொல்லி ஒரு அரசியல் யாப்பு இருக்குது, இந்த நாட்டுக்கண்டு சொல்லி ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் இப்படி இப்படி இதுக்கு மேலே மீறி போக முடியாத ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்கு நிற்க வேணும் என்று சொல்லி ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கிறது. இங்கே ஒரு மந்திரி சபை இருக்கிறது, ஒரு ஜனாதிபதி இருக்கிறார். இவர்கள் எல்லாம் ஒரு கலந்து ஆலோசனைக்கு பிறகுதான் ஒரு கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருப்பினோம். அப்போ இதை எல்லாத்தையும் ஒழிச்சு மறைச்சு போட்டு மக்களை ஏமாத்தி இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும்ன்றதுதான் இந்த போராட்டக்காரர்களுடைய நடவடிக்கையாக இருக்கும். அதே நேரத்தில் புத்த பிக்குகளை தூண்டி விடுறது. இன்றைக்கு ஒரு புத்த பிக்கு ஒருத்தர் வந்து ஒரு பக்கத்திலிருந்து சத்தம் போட்டு கொண்டிருக்கிறார். அவர் வந்து தேசத்தை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் என்று சொல்லி அறியக்கூடிய எல்லே குணவன்ச தேரர் என்று சொல்லி ஒருவர், அவர் வந்து சொல்றார் என்னென்றால், ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்புறாராம். மந்திரி சபையில உள்ள மந்திரி மேரை எல்லாரையும் உடனடியாக மாற்றம் செய்ய வேணும். ஏனென்றால் தங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த மந்திரி சபையில நம்பிக்கை இல்லை. அவர்கள் இனி என்னடா ஜனாதிபதியை மாற்றம் செய்ய வேணும் என்று வருவினம். ஏனென்றால் அவ்வளவு இறுக்கமான நடவடிக்கைகளை செய்யக்கூடிய தகுதி இந்த புத்த தேரர்களுக்கு இருக்கிறது என்ற வெளிப்படுத்துறது தான் இந்த கடிதத்தின் தன்மையா இருக்குது. கல்வி அமைச்சரின் மூலம் கொண்டு வரப்பட்ட புதிய சீர்திருத்தம், கல்வி சீர்திருத்தம் தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லியும் அதை தொடருமாக இருந்தால் இந்த புத்த சாசனத்துக்கும் பேரெழுப்பும் பெரிய மோசமான அடிவிழும் என்று சொல்லியும் இங்க வாழுற மக்கள் எல்லாருக்கும் அடிப்படை உரிமைகள் எல்லாத்தையும் மீறுற வகையில அந்த கல்வி சீர்திருத்தம் அமைஞ்சிருக்கிறதாகவும் உடனடியாக அதை மாற்றத்துக்கு உள்ளாக்க வேணும் என்று சொல்லியும், அதே நேரத்தில் பிரதமர் பதவியிலிருந்தும் கல்வி அமைச்சர் பதவியிலிருந்தும் ஹரிணிஅமரசூரிய அவர்கள் பதவி விலக வேணும் என்று சொல்லியும் இந்த தேரர் கேட்கிறார். எல்லே குணவன்ச தேரர் கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார். இதை இப்படியே நீங்கள் தொடர விடுவீர்களாக இருந்தால் இந்த இலங்கை ஒரு புத்த சாசனத்தை மீறிய நாடாகவும் புத்த சாசனத்துக்கு இங்கே ஒரு இடமில்லாததாகவும் இங்கே உள்ள சிங்கள மக்கள் எல்லாம் ஒரு அனாதரவாக உள்ளவர்களாகவும் ஆக்கப்பட்டு விடுவார்கள் என்று சொல்லி கடுமையான சொல்லாடல்களை பிரயோகித்து இந்த எல்லே குணவன்ச தேரர் ஒரு கடிதத்தை, நீண்ட ஒரு பெரிய கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்கா அவர்களுக்கு. அதே நேரத்தில் இன்னும் ஒரு கடும்போக்காளராக கருதப்படுகிற விமல்வீரவன்ச என்ற ஒருவர், அவர் ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். தாங்கள் ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை நீண்ட காலத்துக்கு தொடர்ந்து நடத்த போறோம். அந்த போராட்டத்தின் மூலம் பிரதமராக இருக்கிற ஹரிணிஅமரசூரிய அவர்கள் பதவி விலக வேணும், அதே நேரத்தில் கல்வி அமைச்சர்ல இருந்தும் அவ வெளியேற வேணும் என்று சொல்லி தாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்த போறதாக ஒரு நெருக்கடியை கொடுக்குற வேலை மாதிரியான ஒரு வேலைப்பாட்டை துவங்கி இருக்கிறார் விமல்வீரவன்ச. இப்படி பார்க்க என்னன்னு சொன்னால், எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று சொல்லி இன்றைக்கு இலங்கையில உள்ள அரசியல் கட்சிகள் புத்த சாசனத்தையும் மகாவம்சத்தையும் பௌத்த பேரினவாதத்தையும் தூக்கி கொண்டு வந்து முன்னுக்கு வச்சு அரசியல் செய்தால் ஒழிய வேறு வழியிலே அரசியல் செய்கிறதுக்கு அவர்கள் பங்குரோத்து நிலையில இருக்கணும். இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியை பற்றி கதைக்கவோ அல்லது பொருளாதாரத்தை பற்றி மேம்படுத்தக்கூடிய ஒரு கருத்துக்களை சொல்லி அரசியலை பிடிச்சு ஆட்சியை கைப்பற்றுவதற்கோ முடியாத நிலையில வச்சிருக்கிறது முழுவதும் புத்தர் சிலையும் புத்த மகாவம்சமும் ஒரு விகார கட்டுறது இப்படி இப்படியான ஒரு சில்லறத்தனமான விடயங்களை முன்வச்சால் தான் இங்கே அரசியல் செய்யலாம் என்ற நிலையை கொண்டு வந்து இந்த மக்களுக்கும் அதைத்தான் போதிச்சு கொண்டிருக்கணும். இந்த மக்கள் இப்படியே சொல்லிவிட்டோன்னு உடனடியாக தூளி என்றால் நிறை தூளி என்று மாறுறதுக்கு இந்த பாமர மக்கள் எல்லாம் இருக்கணும். இங்க கிராமப்புறங்கள்ல இருக்கிற மக்கள், அனுராதபுரம் போல இருக்கிற இடங்கள்ல உள்ள மக்கள், மற்ற அரசியல்வாதிகள் தூண்டுதல் பேரில் குழம்பி கலவரத்தை ஏற்படுத்துகிற மக்கள் எல்லாம் இருக்கிறபடியால் இந்த அரசியல்வாதிகள் நாடி பிடிச்சி பார்த்து போட்டு எங்களுக்கு எங்களுடைய அரசியலை கொண்டு நடத்துறதுக்கு புத்தர் துணையாக இருக்கும் வரைக்கும் எந்த விதமான குறையும் தங்களுக்கு இல்லை என்று நினைச்சு கொண்டு இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கணும். இது கஷ்டம்தான். இந்த அரசாங்கத்தை ஒன்றும் செய்ய இயலாது. ஒரு 3-2 பெரும்பான்மையோட வென்ற அரசாங்கம் இருக்கிறபடியே ஒன்றும் செய்யாவிட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாவிட்டாலும் ஒரு நெருக்கடியை சந்திக்க வேண்டிய நிலைப்பாட்டில் இன்றைக்கு பாருங்க பிரதமருக்கு ஒரு பிரச்சனையா போயிட்டு இன்றைய பாருங்க பதவி விலக வேணும்னு சொல்லி நம் இந்த கல்வி சீர்திருத்தம் பிழை, உனக்கு படிப்பறிவு காணாது என்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் வெளியில வருது. இதுகளை பார்க்கும் பொழுது இந்த புத்தர் சிலைகள், திருகோணமலை புத்தர் சிலை சரி, தையிட்டியில உள்ள விகாரை, இந்த நாட்டில் ஒரு நெருடலுக்குரிய சின்னங்களாக இப்படி பார்க்கல வேற என்ன செய்கிறது, இப்படி இருக்குது என்று சொல்லி போட்டு கடந்து போக முடியாது. இப்ப ஆப்கானிஸ்தான்ல உள்ள பழங்குடிகள் மாதிரி பழைய பழமைவாதம் போல, ஈரான்ல உள்ள பழமைவாதிகள் போல, முஸ்லிம்கள் மாதிரி, மற்ற இந்தியாவில் மோடியினுடைய அரசாங்கம் போல அந்த அந்த நாடும் இப்படித்தான் ஒரு பழமைவாதமும் எல்லாம் சாமி கடவுள் இப்படி இப்படி சொல்லிக்கொண்டு பூச புனஸ்காரம் இப்படிதான் அந்த அரசாங்கம் போய் கொண்டிருக்கும். அதே போல இந்த நாடும் இப்படி ஒரு புத்தர் சிலை, புத்த சாசனம் என்று சொல்லி கொண்டு போகும் பொழுதும் அபிவிருத்திகள் எல்லாம் குறைஞ்சு மக்களுக்கு எப்பவும் தொடர்ந்து ஒரு நெருக்கடியோட முடிக்கிறதாகத்தான் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பாருங்க. நண்பர்களுக்கு முடிந்தவரை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. உங்களுடைய கருத்து என்னவாக இருந்தாலும் கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியோடு இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.